நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் பெற்ற சர்வதேச விருதுகளை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், அப்போ தான் முழு தகவல் உங்களுக்கு கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், சவுதி அரேபியா நாட்டிலிருந்து என்ன ஒரு உயர்ந்த விருது கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, கிங் அப்துல் அஜீஸ் சாஸ் விருது. இது வந்து 2016 ஆண்டு வருடத்தில் வந்து கொடுத்துருக்காங்க. ஆப்கானிஸ்தான் நாட்டினுடைய அமீர் அமானுல்லா கான் விருது, இது 2016 வருடத்தில் தான் கொடுத்துருக்காங்க. பாலஸ்தீன் நாட்டினுடைய உயர்ந்த விருதான கிராண்ட் காலர் விருது, இது 2018 கொடுத்துருக்காங்க. தென்கொரியா நாட்டினுடைய சியோல் பீஸ் பிரைஸ் விருது, இதுவும் 2018 கொடுத்துருக்காங்க. ஐக்கிய அரபு அமீரகம் அந்த நாட்டினுடைய உயர்ந்த விருது பார்த்திங்கன்னா ஆர்டர் ஆஃப் சையத் விருது 2019ஆம் ஆண்டில் கொடுத்துருக்காங்க. ரஷ்யா, இது வந்து ரஷ்யாவுக்கும் இந்தியாவுக்கும் வந்து ஒரு நல்ல நட்புறவு இருக்குது. இது ரஷ்ய நாட்டினுடைய உயர்ந்த விருது என்னென்னு கவனமாக பார்த்துக்கோங்க. ஆர்டர் ஆஃப் செயின்ட் ஆண்ட்ரூ விருது 2019 கொடுத்துருக்காங்க. மாலத்தீவுகள் ரூல் ஆஃப் நிஷான் இசுதீன் விருது, இது 2019 கொடுத்துருக்காங்க. பக்ரைன் நாட்டினுடைய கிங் ஹாமத் ஆர்டர் விருது, இது 2019 கொடுத்துருக்காங்க. இது வந்து லாஸ்ட்டாக பாருங்கள், 2020லேருந்து கொடுத்துருக்கிறது வந்து கவனமாக தெளிவாக பார்த்து வச்சுக்கோங்க. எக்ஸாமில் 2020க்கு பிறகு கொடுத்த விருதுகள் வந்து நமக்கு வந்து கேட்பாங்கன்னு நம்ம எதிர்பார்க்கலாம். அமெரிக்காவினுடைய லெகன் ஆஃப் மெரிட் விருது 2020 கொடுத்துருக்காங்க. பிஜி நாட்டினுடைய கம்பேனியன் ஆஃப் ஆர்டர் விருது, இது 2023 கொடுத்துருக்காங்க. Papua New Guinea order of Logohu விருது 2023 கொடுத்துருக்காங்க. எகிப்து நாட்டினுடைய ஆர்டர் ஆஃப் நைல் விருது 2023. நண்பர்கள் வந்து எகிப்தினுடைய நன்கொடை என்ன அப்படின்னு தெரிஞ்சதுனாக்கா கமெண்ட் பண்ணுங்கள். பிரான்ஸ் நாட்டினுடைய லெகன் ஆஃப் ஆனர் விருது 2023 கொடுத்துருக்காங்க. கிரீஸ் நாட்டினுடைய ஆர்டர் ஆஃப் ஆனர் விருது, இதுவும் 2023 கொடுத்துருக்காங்க. பூடான் நாட்டினுடைய ஆர்டர் ஆஃப் ட்ரக் கியால்போ விருது 2024 கொடுத்துருக்காங்க. டொமினிகா அந்த நாட்டினுடைய அவார்டு ஆஃப் ஆனர் விருது 2024 கொடுத்துருக்காங்க. இது வந்து சமீபத்தில் வாங்கின விருதாக இருக்கும் நைஜீரியாவில். Grand commander of the order of the Niger விருது 2024 கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து பாரத பிரதமர் வந்து வெளிநாட்டு சர்வதேச அளவில் வந்து வாங்கிய முக்கியமான விருதுகள். இது போன்ற ஒரு முக்கியமான வீடியோவில் நான் நெக்ஸ்ட்டு உங்களை மீட் பண்ணுறேன். Okay friends, thank you.